வணக்கம் நேயர்களே. 12ஆம் தேதி 12ஆம் மாதம் 2024ஆம் ஆண்டு வியாழக்கிழமை. இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேடராசி நேயர்களே, வெற்றிகள் தரக்கூடிய நல்ல நாள். தடைகள் விலகும், பொறுப்புகள் அதிகரிக்கும். புரிந்து உணர்வுடன் செயலாற்றுங்கள், மன நிம்மதி கிட்டும். இடபராசி நேயர்களே, பிரிந்த உறவுகள் ஒன்று சேர்வதற்கான சூழல் உருவாகும். ஒற்றுமை நிலவும். குடும்பத்தில் சுப செலவுகள் ஏற்படும். வீண் விரயங்களை தவிர்ப்பது நன்மை பயக்கும். மிதுன ராசி நேயர்களே, மனதிலே குதூகலம் அதிகரிக்கும். தூர எடுத்த செய்தி மன ஆறுதலை தரும். திட்டமிட்டு செயலாற்றுவீர்கள். இன்றைய நாள் வெற்றி தரக்கூடிய நல்ல நாள். கடகராசி நேயர்களே, எல்லா விடயத்திலும் அவதானம் தேவை. திட்டமிடல் மிக மிக அவசியம். பொறுப்புகள் அதிகரிக்கும். வேலை பளுவால் பிழைகள் விடுவதற்கான சூழல் தென்படுகிறது. எனவே அவதானம் தேவை. சிம்மராசி நேயர்களே, கருத்து முரண்பாடுகள் கலைந்து மகிழ்ச்சியுடன் திகழ்வீர்கள். உங்களை பற்றி இருந்த வதந்திகள், தப்பு அபிப்பிராயங்கள் மறைந்துவிடும். பெரியோரால் பாராட்ட பெறுவீர்கள். இன்றைய நாள் மனமகிழ்ச்சி தரக்கூடிய நல்ல நாளாக அமையும். கன்னிராசி நேயர்களே, தடைகள் விலகுவதற்கான சூழல் உருவாகும். எதிர்பார்த்த காரியங்கள் வெற்றியை தரும். நீண்டகால ஆசைகள் நிறைவேறும். தக்க சமயத்தில் போட்ட திட்டங்களை நிறைவேற்றுவீர்கள். துளாராசி நேயர்களே, நீண்டகால ஆசைகள் நிறைவேறும். மனதிலிருந்த பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைப்பீர்கள். தொழில் ரீதியில் புதிய பிரச்சனைகள் உருவாகலாம். அவதானம் தேவை. அவசர முடிவுகள் எடுக்காதீர்கள். விருச்சிக ராசி நேயர்களே, இன்றைய நாள் வெற்றி தரக்கூடிய நல்ல நாள். குடும்பத்தில் சுப செலவுகள் ஏற்படும். நீண்டகால ஆசைகள் நிறைவேறும். தொழில் ரீதியில் எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. தன்னம்பிக்கை தேவை. தனுசு ராசி நேயர்களே, பிரிந்த உறவுகள் ஒன்று சேர்வதற்கான சூழல் தென்படும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். கணவன் மனைவியிடையே கருத்து ஒற்றுமை அதிகரிக்கும். குழந்தைகள் விடயத்தில் அவதானம் தேவை. வாக்குவாதங்களில் ஈடுபடாதீர்கள். மகர ராசி நேயர்களே, நிம்மதி கிட்டக்கூடிய நல்ல நாள். எனினும் பிறர் தலையீடுகளால் மனசோர்வு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. பொறுப்புகள் அதிகரிக்கும். இறை வழிபாடு தேவை. கும்பராசி நேயர்களே, எல்லா விடயத்திலும் அவதானம் தேவை. வண்டி வாகனம் செல்லும் போது கவனம். தூர செய்திகள் மன ஆறுதலை தந்தாலும் பொறுமை அவசியம். அவசர முடிவுகள் எடுக்காதீர்கள். இரவு பயணங்கள் தவிர்ப்பது நன்மை பயக்கும். இன்றைய நாள் எல்லா விடயத்திலும் அவதானத்துடன் செயலாற்றுவீர்களானால் நன்மைகள் கிட்டும். மீனராசி நேயர்களே, புதிய உறவால் மனமகிழ்ச்சி அடைவீர்கள். மனக்கவலையிலிருந்து விடுபடுவீர்கள். எதிர்பார்த்த காரியங்கள் வெற்றியை தரும். பெரியோர் உதவியால் நன்மை உண்டு.